ஏய், ஏமா அழற? யார் இப்படி பண்ணா சொல்லுமா?
ஜெஸி, உனக்கும் யாரும் இல்லை, எனக்கும் யாரும் இல்லை.
ஆ.
நம்ம ரெண்டு பேருக்கும் நம்ம காதல் மட்டும்தான் இருக்கு. அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போனால் நம்ம கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் ஜெஸி.
கதவு உள்ள தாழ போட்டிருக்கான். ஆமா, யார் நீ?
யார் நீயா? நீங்க கதவை தட்டிட்டு என்ன யாருன்னு கேக்குறீங்க?
இது என் வீடு, நான் தான் யாருன்னு கேட்கணும்.
உங்க வீடா?
ஆமா, அந்த ரவி உன்ன மாதிரி நிறைய பேர் ஏமாத்திருக்கான்.
அப்போ ரவி?
இப்படி அழுவுறியே, அப்படி என்ன தொலைச்சா?
என்னோட சர்டிபிகேட் இது எல்லாத்துக்கும் மேல ரவி மேல நான் வச்சிருந்த நம்பிக்கை. உன்னை நம்பி தானே வந்தேன். எதுக்குடா என்ன ஏமாத்துன?
யார் நீ?
இவனை ஏதாவது பண்ணணும். ஒரு நிமிஷம் இருங்க. உங்க யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட எல்லாம் சொல்லி ஒரு விஷயம் பண்ணணும். பண்ண முடியுமா?
என்ன உதவி சொல்லுங்க, பண்ணிடலாம்.
சூப்பர். என்ன பண்ணணும்னா,
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதோ நம்ம ஸ்க்ரீனில் தெரியுறாருலங்க, இவர் பேர் தாங்க ரவி. இவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனநல பாதிக்கப்பட்டவருங்க. இவர் எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா உடனே நம்ம கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ச்சே!
ம். ம்.
யார் ஜெசி போன்ல?
ம்.
ஏன் எடுக்க மாட்டீங்க?
ரவி.
ஹே சூப்பரு, உடனே போன் எடுத்து பேசுங்க.
ஐயோ! இல்ல, எனக்கு பயமா இருக்கு.
என்ன ஜெசி, இத பாருங்க, பயந்துகிட்டே இருந்தோம்னா நம்மள அடிக்கிறவங்க அடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம அவங்கள திருப்பி அடிக்கலனாலும் நம்மள பார்த்து பயப்படணும்னா அவங்கள எதிர்த்து நம்ம குரலை உயர்த்தி பேசியே ஆகணும். சொன்னா கேளுங்க ஜெசி, எடுத்து பேசுங்க, எடுங்க.
எடு எடு எடு. ஹேய், யார் நீ?
நீ ஏமாத்துனவங்கள்ல ஒருத்தி.
ஏமாத்துனாங்களா?
என்னடா பேச்சே காணோம்? ஓ! நீ தான் நெறைய பேர ஏமாத்திருக்கல. அதுல யாருன்னு யோசிக்கிறியோ?
மவளே, நீ என் கையில மாட்டின செத்தடி.
அதுக்கு தான்டா நானும் காத்துட்டு இருக்கேன். ஒண்ணு நீ மாட்டணும், இல்ல நான் மாட்டணும். 2 பேர்ல யார் மாட்டுனாலும் சங்கு உனக்கு தான்.
இப்பவே நான் இருக்கிற இடத்துக்கு வரேன். அப்ப தெரியும் யாரு யாருக்கு சங்கூத்துறான்னு.
டேய் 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 டேய்! நீ பாட்டுக்கு இடம் தெரியாம சுத்திட்டு இருக்க போற. நான் லொகேஷன் அனுப்புறேன். பார்த்து வந்து சேரு. சரியா?
மவளே.
ஏ ஜெசி, இங்க பாரு, என்னமோ போன்ல அப்படி இப்படின்னு இப்போ பேசுடி. ஆமா, உன் காசு நகை சர்டிபிகேட்லாம் நான் எடுத்துக்கிட்டேன் தான். அதையே நீ திருட்டுத்தனமாவோ ஏமாத்து வேலையாவோ பாக்குற? நான் தான் உன் கூட உன் புருஷனா ஒரு வாரம் இருந்தேன்ல, அந்த புருஷனுக்கு ஆத்திர அவசரத்துக்கு தேவைப்பட்டுச்சுன்னு எடுத்துக்கிட்டான். அந்த புருஷன் இப்ப செத்துட்டான்னு எல்லாத்தையும் நினைச்சு மறந்துடணும், சரியா?
நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா.
உன்னால என்ன பண்ண முடியும்? நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு எந்த ப்ரூஃபும் இல்ல, நாமளும் எங்கேயும் ரிஜிஸ்டரும் பண்ணல.
ஏ டோமரு, என்ன விட்டா பேசிக்கிட்டே இருக்க?
அட்டிங்க டோமரா? நீ யார் டோமருங்கிற?
அண்ணா அண்ணா வலிக்குதுண்ணா. ஏரியால கொஞ்சம் மாஸ் காட்டணும்னு அப்படியே சுத்திக்கிட்டு இருக்கேண்ணா. உங்க மாஸ் என்னன்னு தெரியாம கொஞ்சம் ஓவரா பேசிட்டேண்ணா. வலிக்குதுண்ணா, பாவம் பார்த்து விட்டுருங்கண்ணா. அண்ணா வலிக்குதுண்ணா, விட்டுருண்ணா. நான் வலிக்குதுண்ணா, எனக்கு நான் வலிக்குதுன்றல்ல.
என்னடி பண்ற?
ஜெசி சும்மா இருங்க. இந்த மாதிரி ஆளுலாம் சும்மா விடக்கூடாது.
ஆ ஆ ஆ ஏய் ஆ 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
இவ்ளோ பெருசா வளர்ந்து வச்சிருக்கியே, உழைச்சு சாப்பிட துப்பில்ல. எத்தனை பேரு வாழ்க்கைய நாசம் பண்ணிருக்க. இப்படி ஏமாத்தி சம்பாதிக்கிறியே, உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா? இதே காசை வேற எவனாவது கொடுத்து உங்க அம்மா, உங்க அக்கா, உங்க தங்கச்சிய கூப்பிட்டு ஏமாத்துன்னு சொன்னா பண்ணுவியாடா? டேய் என்னடா ஏய், இந்த கோவப்படுற ரைட்ஸ் எல்லாம் உன்கிட்ட இல்ல என்ன?
ஏய்
உன்ன இந்த தப்பு பண்றவங்களுக்கெல்லாம் பெருசா தண்டனை இருக்கிறது இல்ல, அதனால தானே இப்படிலாம் ஆடுறீங்க. தண்டனை எப்போ கடுமையாகுதோ அப்பதான் தப்பு பண்றதுக்கே யோசிப்பீங்க. நல்லா சும்மா விடக்கூடாது. ஜெசி, இவன் காலை அகட்டி பிடிங்க.
ஆ ஆ
ஏ ஜெசி,
என்னடா ஜெஸ்ஸி?
என்ன ரெடியா? ஜெஸ்ஸி, இவன் கிட்ட கடைசி ஏதாவது பேசணுமா?
இவன் கிட்ட என்ன சொல்றது? வாங்க malar, நம்ம போலாம்.
என்ன இவனை அப்படியே விட்டு போறதா? இவனெல்லாம் அப்படியே விட்டு போனா சரிப்பட்டு வராது.
பின்ன என்ன பண்றது?
Hello, police station.